பரிசுத்த வேதாகமம் கூறும் பெரிய தீர்க்கதரிசிகளில் ஒருவராகிய ஏசாயா உண்மையில் உயிருடன் வாழ்ந்தார் என்பதற்கு வேதாகமம் இல்லாமல் வேறு ஆதாரங்கள் ஏதேனும் உள்ளதா? வாருங்கள், ஜீவ ஊற்று வேத சான்று மூலமாக தெரிந்து கொள்வோம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிற அந்த செய்தி என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசி இந்த பூமியில் வாழ்ந்ததற்கான வேதாகமம் அல்லாமல் கிடைக்கப்பெற்றிருக்கிற ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி செய்தியே இந்த நாளுக்கான செய்தி. இது குறித்த செய்தியை மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்முடைய Jeevavootru மாத இதழில் வெளியிட்டிருந்தோம் என்பது கூடுதல் சிறப்பு. இப்பொழுதும் இந்த செய்திக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். வேதாகமம் கூறுகிற அதிமுக்கிய தீர்க்கதரிசிகளில் ஒருவரான ஏசாயா இப்பூமியில் வேதாகமம் கூறுகிற பகுதியில் வாழ்ந்தார் என்பதற்கு அகழ்வாராய்ச்சி சான்று கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்க்கதரிசி யூத ராஜாவாகிய எசேக்கியா அரசாண்ட காலகட்டத்தில் வாழ்ந்தவர். இந்த எசேக்கியா ராஜா கிமு எழுநூற்றி இருபத்தி ஏழு முதல் அறுநூற்றி தொண்ணூத்தி எட்டு வரை வாழ்ந்தவர். இவருக்கு ஏசாயா அநேக அரசியல் ஆலோசனைகள் வழங்கியுள்ளார். குறிப்பாக அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் யூதாவிற்கு எதிராக வந்தபோது அவனுக்கு பயப்படாதே என்று கர்த்தருடைய வார்த்தையை கூறி எசேக்கியா ராஜாவை தைரியப்படுத்தியவர் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்தான் இலைமறை காயாக சொல்லப்பட்டு வந்த மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனங்களை கர்த்தருடைய கிருபையினால் மிகவும் தெளிவாக முன்னுரைப்புகளாக அருளினார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று ஏசாயா ஏழு பதினான்கில் சொல்லப்பட்ட அந்த முன்னுரைப்பையே மத்தேயு சுவிசேஷகர் மேற்கோள் காட்டி தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்தில் எழுதியிருப்பார். உலக இரட்சகருடைய பிறப்பை மாத்திரமல்ல, அவர் அடைய போகிற சிலுவை பாடுகளையும் மரணத்தையும் மிக மிக தெளிவாக ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் கிறிஸ்துவுக்கு முன் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வந்த இந்த தீர்க்கதரிசி மூலமாகவே கர்த்தர் நமக்கு முன்னுரைத்திருந்தார். அந்த அதிமுக்கிய தீர்க்கதரிசியாகிய ஏசாயா வாழ்ந்தது கற்பனையான கதை அல்ல, நிஜமே என்று ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளனர். இஸ்ரேலின் டெம்பிள் மவுண்டிற்கு சற்று கீழே ஓஃபெல் என்று அழைக்கப்படுகிற இடத்தில் ஹீப்ரு பல்கலைக்கழக அகழ்வாராய்ச்சியாளர் டாக்டர் எலியட் மாசர் என்ற பெண் ஆராய்ச்சியாளர் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது ஒரு களிமண்ணாலான முத்திரை கண்டெடுக்கப்பட்டது.
அது பாதி உடைந்த நிலையில் காணப்பட்டது. அந்த களிமண் முத்திரையில் பின்வரும் எபிரேய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அது என்னவென்றால் எஷாயாஹு. இதன் தமிழ் மொழியாக்கம் ஏசாயா என்பது. இந்த களிமண் முத்திரை இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையானது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அது ஏசாயா தீர்க்கதரிசி வாழ்ந்ததாக வேதத்தில் குறிப்பிடும் ஆண்டுகளுக்கு ஏற்புடையதாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் மாதம் வெளியான நம்முடைய Jeevavootru பத்திரிகையில் எசேக்கியா ராஜாவின் முத்திரை கண்டுபிடிக்கப்பட்டதை எழுதியிருந்தேன். நீங்களும் அதை படித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த களிமண் முத்திரையானது அரை அங்குலம், அதாவது ஜீரோ புள்ளி நான்கு அங்குலம், அதாவது ஒன்று புள்ளி மூன்று சென்டிமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த முத்திரையானது ஏசாயா தீர்க்கதரிசியினுடையது என்பதை மிகவும் உறுதியாக ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். ஆராய்ச்சியாளர்கள் இதை உறுதியாக ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய முத்திரைதான் என்பதை அவர்கள் நம்புகிற போதும் அதை மேலும் சில ஆய்வுகளுக்கு உட்படுத்தியுள்ளனர். காரணம், அந்த முத்திரை முழுவதுமாக கிடைத்திருந்தால் மிகவும் உறுதியானதாக இருந்திருக்கும். ஏசாயா என்று எழுதப்பட்டு அதோடு என் வி ஒய் என்ற எபிரேய எழுத்துக்களும் உள்ளது. இந்த எழுத்துக்கள் தீர்க்கதரிசி என்ற எபிரேய எழுத்துக்கான முதல் மூன்று எழுத்துக்களாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் ஏசாயா என்ற பெயரில் புகழ்பெற்ற தீர்க்கதரிசி என்று அறியப்பட்டவர் வேதம் குறிப்பிடும் ஏசாயா தீர்க்கதரிசி என்பது ஊர்ஜிதமாகிறது. வேதாகமத்தில் அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும் என்று இதே ஏசாயா முன்னறித்து போயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு கற்பனை கதாபாத்திரம் அல்ல, உண்மையில் இந்த பூமியில் வாழ்ந்தவர் என்பதற்கான ஆதாரத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து அறிவித்துள்ளனர் என்றால், அன்பிற்குரியவர்களே, அவர் மூலமாக முன்னறிவிக்கப்பட்ட கிறிஸ்து இயேசு எத்தனை உண்மையானவர் என்பதை உங்களால் அறிய இயலவில்லையா? இன்னமும் உங்கள் மீட்பரை அறியக்கூடாமல் குருட்டாட்டத்தில் வாழப்போகிறீர்களா? இன்னமும் இந்த வேதமே மெய்யானது என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் தொடர்ந்து வரத்தான் போகிறது. ஒருவேளை அது உங்கள் வாழ்வில் மிகவும் காலதாமதமானதாக மாறிவிடக்கூடும். இன்றே மனம் திரும்புங்கள். கர்த்தராகிய இயேசு திரும்பவும் உங்களையும் என்னையும் சந்திக்க வரப்போகிறார். அவரை காண ஆயத்தப்படுங்கள். மாரநாதா, ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும்.